இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் முயற்சியால் கோவை கோட்டை சங்கமேஸ்வரர் கோயில் சித்திரை தேர் திருவிழா நடைபெற்றது. கோவையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு கோட்டை தர்மேஸ்வரர் கோயில் சித்திரை தேர் திருவிழா கடைசியாக நடந்தது. அதனைத் தொடர்ந்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இந்த சித்திரை தேர் திருவிழா நடக்கவில்லை. இந்த சித்திரை திருவிழாவை எப்படியாவது நடத்துவதற்கு ஹிந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு கோவையில் உள்ள கோட்டை சங்கமேஸ்வரர் கோயிலில் சித்திரை தேரோட்டம் திருவிழா நடப்பதற்கு மனு ஒன்றை அளித்தனர். இதனை விசாரித்த நீதிமன்றம் அரசாங்கத்திற்கு இந்த திருவிழாவை நடப்பதற்கு அனுமதி கொடுத்தது. இதன் அடிப்படையில் கோவை மாநகர காவல் ஆணையர் மற்றும் மாநகராட்சி பாதுகாப்போடு இந்த வருடம் சித்திரை தேரோட்டம் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. மேலும் தொடர்ந்து பக்தர்களுக்கு ஹிந்து பாதுகாப்பு இயக்கம் சார்பாக அன்னதானம், குளிர்பானம், குடிநீர் மற்றும் மோர் வழங்கினார்கள். இந்த திருவிழாவில் பத்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திருவிழாவில் ஹிந்து ஆலய பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் முத்து கணேசன், மாநில அமைப்பு செயலாளர் கிருஷ்ணராஜ், சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் பி ஜெகநாத் மற்றும் ஏராளமாக பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கைலாய வாத்தியம் இசைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி கைலாய வாத்தியம் கொண்டு வந்திருக்கிறோம். அது கூட பன்னிரு திருமுறைகள், செங்கோல் செங்கோல் இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ராஜா காலத்தில் எப்படி தேர் நடக்கும் அதே மாதிரி முறைப்படி நாங்கள் செய்திருக்கிறோம். சீர்வரிசை நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா சாமிக்கு சீருக்கு பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணத்துக்கு ஒரு முந்நூறு வகையான சீர்வரிசை நாங்கள் எடுத்துட்டு வந்திருக்கிறோம். தொடர்ந்து இன்னைக்கு திருவீதி உலாவில் வந்து பாதையை வந்து பக்தர்களுக்கு நடக்கிறதுக்காக தண்ணியை கொண்டு நனைச்சு பண்ணியிருக்கிறோம். நீர்மோர் பந்தல் கொடுத்துருக்கோம். பக்தர்களுக்கு அனைவருக்குமே தண்ணீர், பிஸ்கட் பாக்கெட்டு, உணவு, காலை உணவு கைலாய வாத்தியங்களுக்கும் மதிய உணவும் நாங்கள் எங்கள் அமைப்பின் சார்பாக நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
என் பேர் அட்வொகேட் ஜெகநாத். நான் ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். திரு கிருஷ்ணராஜ் அவர்கள் இங்கே இருக்கார், திரு முத்து கணேசன் சார் அவர்கள் இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து ஹிந்து ஆலய பாதுகாப்பு இயக்கத்துக்கான ஜெனரல் செக்ரட்டரி. இவர் திருவிழா இன்னைக்கு வந்து கோலாகலமாக மிக சிறப்பாக இன்னைக்கு வந்து நடைபெறுகிறது. கோயில் வந்து கோட்டை சங்கமேஸ்வரர் கோயில், கோட்டைமேடு சங்கமேஸ்வரர் கோயில் கோயம்புத்தூர்ல one of the most famous ancient and oldest temples வந்து கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா கோட்டை சங்கமேஸ்வரர் கோயில். சோழ காலத்து பீரியட்ல வந்து இந்த கோயிலை வந்து இந்த வந்து கட்டினாங்க. தை மாச தேரும் நல்லபடியாக நடக்கணும், சித்திரை மாச தேரும் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு மனு கொடுத்துருந்தோம். மனு கொடுத்ததுக்கு பிறகு வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ஒரு கேஸ் வந்து போட்டிருந்தோம் ஹைகோர்ட்ல. ஒரு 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 பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் வந்து திரு முத்துகணேசன் சார் அவர்கள் வந்து போட்டிருந்தாரு. அந்த கேஸ் மூலமாக வந்து நீங்க பார்த்தீங்கன்னா மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி திரு கே ஆர் ஸ்ரீராம், மாண்புமிகு திரு கே ஆர் ஸ்ரீராம் அவர்கள் மற்றும் மாண்புமிகு திரு முகமது ஷஃபீக் அவர்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட் இந்த கேஸ் வந்தது. திரு அருண் நடராஜன் அவர்கள் வந்து எதிர்த்தரப்பு ஹெச்ஆர்என்சி சார்பாக வந்தார். அப்புறம் திரு எட்வின் பிரபாகர் அவர்கள் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்தார். வருஷம் வருஷம் இந்த தேர், தை மாதம் தேர் ப்ளஸ் சித்திரை மாதம் தேர் கோலாகலமாக சிறப்பாக நடக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோம். கோரிக்கை எங்களோட மனு, எங்களோட ரிக்வெஸ்ட்டை ஏற்று வருஷம் வருஷம் நாங்கள் செய்கிறோன்னு வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதை அக்செப்ட் பண்ணது வந்து கவர்மெண்ட் அண்ட் போலீஸ் சார்பாக வந்து செக்யூரிட்டி ஆஸ்பெக்ட்ல நாங்கள் என்ன சொல்லணுமோ, நாங்கள் என்ன செய்யணுமோ, கண்டிப்பாக நாங்கள் வந்து செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த இதுக்கு கொடுக்குறோம், we will கோஆப்ரேட்னு சொன்னதுக்கப்புறம் அது ரெண்டுத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டு இந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணி டைரக்ஷன் கொடுத்தாங்க, இந்த மாதிரி எவ்ரி இயர் வந்து நடக்கணும்னு. ஸோ பேஸ்ட் அப்பான் that இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து தேர் வந்து இன்னைக்கு நடக்குது. நீங்க பார்த்தீங்கன்னா தேர் வந்து ரொம்ப கோலாகலமாக மிக விமர்சையாக எந்தவித இடையூறும் இல்லாமல் ஒன்றிணைந்து மக்கள் வந்து ஒன்றிணைந்து எந்தவித சம் அசம்பாவிதமும் இல்லாமல் சிறப்பாக நடக்கிறது. இதுல வந்து first and foremost I would like to thank Honourable Madras High Court giving us the permission to conduct this this தேர். அடுத்தது வந்து ஹெச்ஆர்என்சிக்கு வந்து என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திரு சேகர் பாபு அவர்களுக்கும் திரு அருண் நடராஜன் அட்வொகேட் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி போலீஸ் இருக்காங்க இல்லையா, கோயம்புத்தூர் சிட்டி போலீஸ், மனமார்ந்த நன்றியை கோயம்புத்தூர் சிட்டி போலீஸ் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள நாம் எல்லோரும் கடமைப்பட்டிருக்கிறோம். They have done a fantastic job. We uh, have fully cooperated with them. அவங்களும் நம்மளோட வந்து ஃபுல்லாக கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து கோயம்புத்தூர் கார்பரேஷனோட police commissioner as well as deputy commissioner எங்களுக்கு ஃபுல் கோஆப்ரேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எங்களோட மனமார்ந்த நன்றியை நாங்கள் வந்து இந்த இந்த டைம்ல வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி ரெவென்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்களும் வந்து நம்மளுக்கு ஒத்துழைச்சு இபி டிபார்ட்மெண்ட், எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்ல போல்ஸ்லாம் எப்படி வைக்கணும்னு வந்து நைட்லேயும் வந்து உட்காந்து வேலை செஞ்சு நல்ல உழைப்பு செய்து எங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டு எங்களுக்கு வந்து ஹெல்ப் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப கோஆப்ரேஷன் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து எங்களோட மனமார்ந்த நன்றியை இந்த காலகட்டத்தில் நாங்கள் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் நிறைய ஏற்பாடு இயக்கத்தின் சார்பாக செய்திருக்கிறோம்.